ஹலோ ஆல், பிக் பாஸ் ஃபினாலேயில் வியனா பாரு வந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, டைட்டில் வினருக்கு வந்து கப்பு கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து எல்லாரும் வந்து ஸ்டேஜுக்கு வராங்க. விஜய் சேதுபதி கிட்ட அதே மாதிரி திவ்யா வந்து கங்க்ராட்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா கண்டஸ்டன்ட்டும் வந்து ஸ்டேஜுக்கு வரும்போது பாரு வந்தாங்க. இருந்தாலும் பாரு அவங்க கூட வந்து எல்லார் கூடயும் வந்து சேர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்ச மாதிரி இருந்தது. ஸோ வியனா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களோட கையை பிடிச்சிட்டு வந்து இழுத்துட்டு வராங்க. எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. தூரமாக போவாதே, தனியாக நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாரோட மைண்டில் வந்து சரி இவ்வளோ நடந்திருக்குல்ல, நம்ம ஏன் இதுக்கு தேவையில்லாமல் நிற்கணும் அந்த மாதிரி வந்து யோசிச்சிருக்கலாம். அதான் நீங்கள் ஸ்டேஜ்லேயே வந்து சாந்திரா கிட்டே வந்து மன்னிப்பு கேட்டிங்களே, அவங்களும் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, அப்புறம் ஏன் பாரு அப்படின்னு இருந்தது. ஏன்னா மனிதர்கள் வந்து தப்பு பண்ணலாங்க, அது வந்து புதுசு இல்லை. மனுஷன்னா வந்து தப்பு பண்ண தான் செய்வாங்க. ஆனால் அதுலேருந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுல, இப்படி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சு அது வந்து கடந்து போகலாம், அவ்வளோதான். அதையே நம்ம பண்ணிட்டோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு குற்ற உணர்ச்சியிலலாம் இருக்கவே தேவையில்ல. அதனால தான் ஃபினாலே மேடையில் பாரு தள்ளி போகும்போது கூட வியனா வந்து பிடிச்சி இழுத்து நில்லு, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து நிற்கிறாங்க. ஸோ இது வந்து பல இடத்துல வந்து நடந்திருக்கு பிக் பாஸ் ஹவுஸில், அதுதான் நானும் சொல்கிறேன். ஸோ வியனா வந்து அது நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய இடங்களில் வந்து வியனா பாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறது நம்ம பார்த்துருக்கோம். இவங்க ரெண்டு பேரோட ஒரு பாண்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷலான பாண்ட் இல்லையா. என்னதான் வந்து பிக் பாஸ் ஹவுஸில் சண்டைகள், பேச்சுவார்த்தைகள் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட வியன்னா நிறைய இடங்களில் பாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ் ஹவுஸில். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே இருந்து வந்த பிறகு வியன்னா நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க என்ன நடக்குது உள்ளே, இந்த அளவுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்ஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு. வியன்னா அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரீஎன்ட்ரி டைமில் வந்து நல்லா வச்சு செஞ்சுருப்பாங்க எல்லா ஹவுஸ்மேட்ஸையும். ஏன்னா இப்போது வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து நல்லவங்க கிடையாது, இப்போ யாருமே வந்து நல்லவங்க இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏதோ வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் நாங்கள் ரொம்ப நல்லவங்க, பாரு மட்டும் ரொம்ப கெட்டவ, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு அவள் போயிருக்கா, அதனால வீட்டில் வந்து அவ பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து எப்படி இருந்தாங்க அந்த ஃபினாலே வீக்கில். அதை தான் வந்து வியனா போய் உடச்சிருக்கா. அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது, நீங்கள்லாம் அந்த அளவுக்குலாம் சீனே இல்லை. இந்த ஒரு கேம் தான் வந்து வியனா உள்ளே போய் ரீஎன்ட்ரி ஆன போது உள்ளே போயிட்டு விளையாடி இருக்காங்க. அதுதான் விஜய் சேதுபதி கிட்டேயும் வந்து சொல்ல முடியலை வியனாவால். பாரு விஷயந்தான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாருமே எல்லாமே பண்ணிட்டு சாரின்னு சொன்னால் அது சரியாயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாரு விஷயத்தில் எல்லாரும் நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. அது வியனாவால் ஓப்பனாக விஜய் சேதுபதி முன்னாடி சொல்ல முடியலை. சொன்னாலும் விஜய் சேதுபதியும் சேனலும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, பார்வை பற்றி பேசக்கூடாது அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அந்த சம்பவத்தை பற்றி நம்ம தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்லன்னு சொல்லிட்டு எல்லாரும் முந்திக்கிட்டு வருவாங்க. அந்த வீட்டில் சபரி தப்பு பண்ணியிருக்கான், விக்ரம் தப்பு பண்ணியிருக்கான், அப்போல்லாம் இல்லாத ஒரு தண்டனை வந்து எதுக்கு இந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து வியனாவோட ஒரு பாயிண்ட்டு. இவங்க எல்லாருமே வந்து கேமாக பார்க்குறாங்க எல்லாமே வந்து. ஆனால் வெளியே வந்து கூட வியனா பாருக் சப்போர்ட் பண்ணது அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க வியனா உள்ளே போயிட்டு பாருக்கு ஏன் இப்படி சப்போர்ட் பண்ணுறேன்னா அவளுக்கும் ரீச் கிடைக்கணும் அந்த மாதிரி தான். அந்த மாதிரிலாம் இல்லை, வியனா நிஜமாலுமே வந்து சில விஷயங்களை புரிஞ்சு தான் வந்து உள்ளே போய் பாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கா. அதனால தான் வந்து இந்த ஃபினாலே மேடையில் கூட பாரு தனியாக போகிறேன்னு சொன்ன போது அவங்க வந்து கையை பிடிச்சிட்டு எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நிற்க வச்சாங்க. இந்த ஷோ முடியும் போது அட்லீஸ்ட் சில பேரெல்லாம் வந்து பார்வதிக்கு உண்மையாக நிற்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது.